அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் முச்சங்க வரலாறு பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முச்சங்க வரலாறு பல்லாயிரம் ஆண்டு கால பழமையான இலக்கிய இலக்கணங்களை கொண்ட மொழியாக தமிழ் மொழி விளங்குகின்றது. அதனால் அம்மொழி நீண்ட கால இலக்கிய வரலாற்றினை கொண்டிருக்கிறது. இதில் முதன்மையான இலக்கிய வரலாற்று காலம் சங்க காலமாகும். பாண்டிய மன்னர்கள் புலவர்களை கூட்டி வைத்து தமிழ் ஆய்ந்து செய்யுட்கள் இயற்றிய அவையை சங்கம் என்று கூறினர். மதுரையில் சங்கம் போன்ற அமைப்பு ஒன்று இருந்ததை தமிழ் இலக்கியங்கள் பல்வேறு பெயர்களில் சுட்டுகின்றன. பத்து பாட்டில் ஒன்றான சிறுபாணாற்றுப்படை தமிழ் நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருங்கின் மதுரை என்று கூறுகின்றது. இதை வைத்து பார்க்கும்போது மதுரையில் தமிழ் நிலை பெற்றிருந்தது என்பது புலனாகிறது. மதுரை காஞ்சி என்னும் இலக்கியம் தொல்லானை நல்லாசிரியர் புணர்கூட்டுண்ட புகழ்சால் சிறப்பின் நிலந்தரு திருவின் நெடியோன் என்று கூறுவதை காணும்போது நிலந்தரு திரியின் நெடியோன் என்ற பாண்டியன் அவையில் புலவர்கள் ஒருங்கிணைந்து செய்யுள் இயற்றினர் என புலனாகிறது. புறநானூற்றில் எழுபத்தி இரண்டாம் பாடல் ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமொடு நிலைஇய பலர் புகழ் சிறப்பின் புலவர் பாடாது வரைக என் நிலவரை என்று கூறுகிறது. இதில் சங்கத்து தலைவராக மாங்குடி மருதன் என்னும் புலவன் இருந்ததும் புலவர்கள் செய்யுள் பாடியதும் கூறப்பட்டுள்ளது. காப்பிய இலக்கியமாகிய சிலப்பதிகாரம் தென்தமிழ் நன்னாட்டு தீதுதீர் மதுரை என்றும் மணிமேகலை தென்தமிழ் மதுரை செழுங்கலை பாவாய் என்றும் கூறுகிறது. கிபி அறுநூறு வாக்கில் வாழ்ந்த திருநாவுக்கரசர் சிவபெருமானை சங்கத்தோடு இணைத்து போற்றி பாடுகிறார். தருமி என்னும் ஏழை புலவனுக்கு கொங்குதேர் வாழ்க்கை என்ற குறுந்தொகை பாடல் எழுதி கொடுத்தார் என்பதை நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி நற்கனக கிழி தருமிக்கு அருளினோன் காண் என்று கூறுகிறார். திருநாவுக்கரசருக்கு பின் வந்த பல்வேறு இலக்கிய ஆசிரியர்களும் சங்கம் என்ற சொல்லையே பயன்படுத்துகின்றனர். சின்னமனூர் செப்பேடு சங்கத்தில் இலக்கியம் இயற்றும் பணியோடு மொழிபெயர்ப்பு பணியும் நடைபெற்றதாக ஒரு செய்தியை கூறுகிறது. மகாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்து என்று கூறுவதால் மகாபாரதத்தை தமிழில் மொழிபெயர்த்த பணியும் சங்கத்தில் நடந்ததை நாம் அறிகிறோம். வடமொழி இலக்கியமாகிய வால்மீகி இராமாயணம் சங்கம் இருந்தமைக்கு சான்றாக விளங்குகிறது. அந்த இலக்கியத்தில் சீதையை தேட சென்ற வானரரை நோக்கி சுக்ரீவன் பொதிய மலையில் அகத்திய முனிவரின் தமிழ் சங்கம் உள்ளது, அதனை காண்பீர் என்று கூறியதாக வருகிறது.
பிளினி, தாலமி போன்ற மேலை நாட்டு அறிஞர்களும் சங்கம் பற்றி உரைக்கின்றனர். இலங்கை வரலாற்று நூலான மகாவம்சம், ராஜாவளி, ராஜா ரத்னகிரி போன்ற நூல்களும் சங்கம் இருந்தமைக்கு சான்று பகர்கின்றன. முதற் சங்கம். கடல் கொண்ட தென் மதுரையில் பாண்டிய மன்னர்களால் நிறுவப்பெற்ற சங்கம்தான் முதற் சங்கமாகும். இச்சங்கத்தை நிறுவிய மன்னன் காய்சினவழுதி என்பவனாவான். காய்சினவழுதி முதலாக கடுங்கோன் என்ற பாண்டிய மன்னன் ஈறாக எண்பத்தி ஒன்பது அரசர்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகள் இச்சங்கத்தை நடத்தியதாக இறையனார் களவியலுரை கூறுகின்றது. இச்சங்கத்தில் அகத்தியர், திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் சிவபெருமான், குன்றெறிந்த முருகவேள், முரஞ்சியூர் முடி நாகராயர், நிதியின் கிழவன் போன்ற புலவர்கள் இருந்து தமிழ் ஆய்ந்தனர். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் தமிழ் ஆய்ந்து செய்யுள் பாடினர். அவர்களால் பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களவியலுரை போன்ற நூல்கள் பாடப்பட்டன. இடைச்சங்கம். தென் மதுரையை கடல் கொண்ட பிறகு கபாடபுரத்தில் தொடங்கப்பெற்ற இடைச்சங்கம் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டு காலம் நடைபெற்றது. வெண்தேர் செழியன் என்ற பாண்டிய மன்னனால் தொடங்கப்பெற்ற இச்சங்கம் முடத்திருமாறன் முடிய ஐம்பத்தி ஒன்பது மன்னர்களால் நடத்தப்பெற்றது. இச்சங்கத்தில் அகத்தியர், தொல்காப்பியர், இருந்தையூர் கருங்கோழியார், வெள்ளூர் காப்பியனார் போன்ற மூவாயிரத்தி எழுநூறு புலவர்கள் பாடினர். இவர்களால் பாடப்பெற்றவை கலி, குறுகு, வெண்டாலி, வியாழமாலை, அகவல் போன்ற நூல்களாகும். கடைச்சங்கம். கபாடபுரமும் கடலால் அழிந்த பிறகு தற்போது உள்ள மதுரையில் கடைச்சங்கம் எனப்படுகின்ற மூன்றாம் சங்கம் தொடங்கப்பெற்றது. இரண்டாம் சங்கத்தை நடத்தி கபாடபுரம் அழியும் போது அங்கிருந்து பிழைத்து வந்த முடத்திருமாறனால் இது தொடங்கப்பெற்றது. இச்சங்கம் முடத்திருமாறன் முதலாக உக்கிர பெருவழுதி ஈறாக நாற்பத்தி ஒன்பது அரசர்களால் நடத்தப்பெற்றது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகள் இச்சங்கம் நடைபெற்றது. இச்சங்கத்தில் சிறுமேதாவியார், சேந்தன் பூதனார், அறிவுடையனார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், மதுரை ஆசிரியர், நல்லந்துவனார், மருதன் இளநாகனார், நக்கீரனார் என நானூற்றி நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் பாடினர். இதில் எழுதப்பட்ட நூல்கள் அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, கலித்தொகை, பரிபாடல் போன்றவை ஆகும். இச்சங்கங்கள் பற்றிய மேற்கண்ட செய்திகளை இறையனார் களவியல் உரை என்ற கி. பி. எட்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட நூல்தான் கூறுகின்றது. இந்நூல் கூறும் செய்திகள் முழுமையான நம்பிக்கைக்குரியனவா என்பது ஆராய்ச்சிக்குரியதாகும். இருப்பினும் சங்கம் என்ற ஓர் அமைப்பு பாண்டியர்களால் நடத்தப்பெற்றமை குறித்து சங்க இலக்கியங்களிலும் பிற்கால இலக்கியங்களிலும் நிறைய சான்றுகள் கிடைக்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.